கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம சாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். என்ன சார் தலையெல்லாம் அமுக்குறீங்களா? சூப்பராக இன்றைக்கி ஜம்முன்னு குளித்தேன், நல்லா ஆற்றுல சூப்பரான குளியல் குளித்தேன், தூக்கம் சொக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இன்னைக்கு வந்து ஆடி பூரம் ஆடி ஆடி, அதாவது ஆ தா தாயார் வந்து ஆடி ஆடி தேரில் ஜம்முன்னு வெளியே வருவாங்க. இதெல்லாம் ஒரு காலத்தில் அப்படியே ரசித்து ரசித்து போய் இருந்து குடியிருந்த நேரம் அதெல்லாம். உண்மையிலே இன்றைக்கி ஆடி பூரம் ஆடி தேரை போய் பார்த்துட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றம் வருவாங்க. நாளைக்கு வந்து ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் தாயார் சன்னதிக்கு பக்கத்தில் வெளியில் அந்த காம்பவுண்ட்லேயே நடக்கும் நிச்சயமாக. அதாவது ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்க சுரேஷ்குமார் சென்னையிலேருந்து ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா அனுப்பிச்சிருந்தாரு. அப்புறம் வந்து கொழுப்பன் சென்னையிலேருந்து ஐநூற்றி ஒரு ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் சுப்பிரமணியன் சென்னையிலேருந்து ஒரு இரநூறுவா அனுப்பிச்சாங்க. சுரேஷ்குமார் சென்னையிலேருந்து ஒரு ஐநூறுரூவா. கோபிநாத் துறையூர் வந்து ஆடிப்பூரத்துக்கு ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காப்புல. கோபிநாத் துறையூர் திருப்பி ஐநூறுரூவா ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அசோக்குமார் நாமக்கல்லேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காரு, அவர் ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து சிவகுமார் நாகர்கோயிலேருந்து ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது ஆமாம், ரெண்டு ஐநூறுரூவா அனுப்பிச்சாங்க. அதாவது ஒன்று வந்து சிவகுமார் நாகர்கோவிலேருந்து ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து அம்பிகா மோகன் சென்னையிலேருந்து ஒரு இரநூறுவா அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து
ரேவதி பெருமாள்.
ரேவதி பெருமாளோட பொண்ணு பேர் ஸ்ரீ பிரித்திகா பிரித்திக்ஷா ஸ்ரீ பிரித்திக்ஷாங்கிறவங்க ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க அவங்க பேரில்.
பிரித்திக்ஷா.
அதாவது ரேவதி பெருமாள் தான், அவங்க பொண்ணு பேர் தான் ஸ்ரீ பிரித்திக்ஷா. அப்புறம் ரமேஷ் மதுரையிலேருந்து ஒரு நூறுரூவா முந்நூறுரூவா அனுப்பிச்சிருக்காரு, என்னுடைய நண்பர் அவர். எல்லாருமே என்னுடைய நண்பர் தான். அப்போ கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து ஒருத்தர் பணம் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு நான் பணம் அனுப்பிச்சவங்க எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா கண்ணன் புதுச்சேரியிலேருந்து ஐநூறுரூவா, ஜோதிராமலம் அன்னூர்லேருந்து ஐநூறு ப்ளஸ் ஐநூறு, அப்புறம் சூப்பர் ஐயர் திருச்செந்தூர்லேருந்து ஒரு ஐநூறு, அம்பிகா சென்னை இரநூறு ப்ளஸ் இரநூறு, குமார் ஈரோடுலேருந்து ஒரு ஐநூறு, அம்பிகா மோகன் சென்னையிலேருந்து ஒரு இரநூறு. அதாவது கேன்சர் இன்ஸ்டியூட் இது வந்து சென்னையில் இருக்கக்கூடிய கேன்சர் இன்ஸ்டியூட். அருண் வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. Thank you. இவ்வளோதான் விஷயம். இன்னைக்கு நேற்று வரைக்கும் அப்டேட் எல்லாம் சொல்லியாச்சு. பணம் அங்கங்கே கொடுக்குற பணம் அங்கங்கே போய் சேர்ந்துடும். அதெல்லாம் ஜம்முன்னு போய் சேர்ந்துடும். நம்பி நீங்கள் பணம் அனுப்பலாம். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி நாலு. ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய லெவலில் மாற்றம். ஏன்னா இது நம்ம ஏரியா, ஏதோ நீங்கள் பார்த்து ஏதோ செய்கிறத வச்சு தான் இருக்குது. நல்லா ஜம்முன்னு நான் செய்வேன். சூப்பர். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். சார் வாஸ்தை பற்றி ஏதாவது சொல்லுங்கள் சார். என்னுடைய உயிர் தோழர் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னார்குடியில் என்னுடைய நண்பர் இருக்கார். யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு அட்வொகேட்டாக இருக்கார். நான் பேர் சொல்ல விரும்பலை.
ஆ யார்? என்னோட சாமி. அவர் யார் தெரியுமா? முருகனுக்கெல்லாம் அப்பன் சுப்பன் கந்த சாமி. அவர் தான் என்னுடைய உயிர் நண்பர். அவர் இந்த கோர்ட்டுக்கெல்லாம் பதில், இது கோர்ட்லேருந்து இதெல்லாம் கேட்டு அட்வொகேட்டாக இருக்கார். ரொம்ப ஜம்முன்னு இருப்பார் என்னுடைய நண்பர். அவர் ஏற்கனவே ஒரு மேற்கு பார்த்த மனை வந்து இடத்த வாங்கி வீடு கட்டிட்டார். வாஸ்துப்படி வீடு கட்டிட்டார். நம்ம ஆண்டாள் வாஸ்துப்படியே டீமில் வீடு கட்டிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ஆண்டாள் வாசலையே நம்ம அப்போ வீடு கட்டியிருந்தாலும் அந்த விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் யாருக்குமே தெரியாது. நான் அண்ணனோட கூட இருந்ததுனால எனக்கு தெரியுமே ஒழிய, அன்னைக்கு இந்த இவ்வளோ டெக்னாலஜி இந்த மாதிரி விஷயங்களை உடனே உடச்சி பேசுறது, இந்த ஓப்பனாக பேசுகிற விஷயம்லாம் இல்லை, சரி சரின்னு விட்டுருவாங்க. ஆனால் நண்பர் வந்து என்கிட்ட கூப்பிட்டாரு. அப்புறம் நான் ஒரு தடவை போனேன். மேற்கு பார்த்த மனை பக்கத்தில் இந்த மனையை வாங்கலாமா அப்படின்னு கேட்டார். ஏன்னா தெருக்குத்துனா மேற்குலேருந்து வந்து நேராக உங்கள் மனையில் பக்கத்து மனையில் குத்துது. இவர் வீடு வந்து மேற்கு பார்த்த மனை, இவருக்கு பக்கத்தில், அதாவது இந்த மனைக்கு வடக்கு சைடில் மனை வாங்கலாமா, இதுதான் விஷயம். மேற்கு பார்த்த மனையில் வடக்கில் மனை வாங்கலாம்னா அழகான தெருக்குத்து, நேராக அந்த மனை வந்து நேராக குத்துது. உண்மையிலே சூப்பரான தெருக்குத்து. அவங்க ஒய்ஃபு நம்மளுடைய சரியான ஃபாலோயர், கன்சாமி அண்ணனும் என்னுடைய மிகப்பெரிய ஃபாலோயர். அவர் வந்து வாங்கலாமா அப்படின்னு கேட்கல. நான் ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் போயிருந்தேன். போய் பார்த்து வாங்கலாம் சார்னு சொல்லியிருந்தேன். அட்டகாசமான மனை. அப்போ அவங்க வீட்டில் ஒரு பையன் பொண்ணு இருக்குன்னா அட்டகாசமாக சூப்பராக ஜம்முன்னு இருப்பாங்க, செட்டில் ஆயிடுவாங்க. செட்டில்மெண்ட்டு செம்ம செட்டில்மெண்ட் அவங்களுக்கு. சார் எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, பணம் வந்து விளையாடும் அட்டகாசமாக. பணம் ஒரு பக்கத்து விளையாண்டாலும் நிம்மதியான நிறைவான விஷயம் நடக்கணும் நமக்கு, அதுதான் உண்மை. இப்போ பணம் மட்டும் ஒரு பொருட்டு இல்லை சார். இந்த மனையை வாங்கி நம்ம எப்படி சார் சேர்க்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏற்கனவே மனை வாங்கியிருக்காரு. வாங்கின மனையில் காம்பவுண்டு வடக்கு சைடில் போட்டுப்பார். அந்த வடக்கில் காம்பவுண்டை எடுத்துட்டு அந்த மனையும் சேர்த்து காம்பவுண்ட் போடணும், முதல் விஷயம். இப்போ பழைய மனையில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் போர் போட்டிருப்பாரு. அப்போ வடகிழ வடமேற்கில் செப்டிக் டேங்க் போட்டிருப்பார். இந்த காம்பவுண்ட் எடுத்தால் இது சரியா அப்படின்னா நிச்சயமாக தவறு. எது தவறு? வடக்கில் ஒரு காம்பவுண்டு, பழைய காம்பவுண்டை எடுத்துட்டு மே மே அதாவது அவரோட வடக்கு சைடில் வாங்கின பிளாட்டுக்கு காம்பவுண்ட் போடுறார். அவர் கிழக்கில் போடணும், மேற்கில் போடணும், வடக்கில் போடணும். போட்டு எந்த காம்பவுண்டோட எல்லாம் ஒன்று பண்ணுறாரு, மெர்ஜ் பண்ணணும், எல்லாத்தையும் சேர்க்கிறார். சேர்க்கல இவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த வடம வடக்கு சைடில் உள்ள காம்பவுண்டை எடுத்துட்டா போர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய வீட்டுக்கு வடகிழக்கில் இருக்கும். ஆனால் காம்பவுண்டு புதுசாக அதையும் சேர்த்து போட்டாச்சுன்னா அது தவறாக போயிடும். செப்டிக் டேங்க் அது வடமேற்கில் இருக்கும், அதுவும் தவறாக போயிடும். அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி மனையை வாங்கி வடக்கு சைடில் மனையை சேர்க்கும் பொழுது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த போர் போட்டிருக்கோம் ஒரு வீட்டில், பழைய வீட்டில் வடகிழக்கில் போர் போட்டிருக்கோம், எதுக்கு நம்ம புதுசாக வாங்கின இடத்துல போய் போர் போட்டுக்கிட்டு கார் நிப்பாட்ட தானே இடம் இல்லை நம்ம வாங்கியிருக்கோம், நம்ம ஒரு சின்ன சின்ன தோட்டம் போடணும், ஒரு காமன் டாய்லெட் போடணுங்கிறது தானே இடம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறத விட, நமக்கு ஒரு பொண்ணு இருக்கான் பையன் இருக்கான், நாளைக்கு ஒரு பொண்ணுக்கு ஒரு வீடு பையனுக்கு ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு ஆசைப்பட்டு நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் முதல்ல என்ன பண்ணணும்னா, இந்த பழைய வடகிழக்கில் உள்ள போரை எடுத்துடணும். அப்போ புதுசாக எங்கே போடணும்? புதுசாக வாங்கின இடத்துல தான் நீங்கள் நூறு சதவீதம் போர் போடணும். அதே போன்று தான் செப்டிக் டேங்க்கும். செப்டிக் டேங்க்கும் பழைய வீட்டில் வடமேற்கில் இருக்கணும். ஆனால் புது இடத்த மனையை வாங்கி அதோட சேர்க்கும் பொழுது இந்த செப்டிக் டேங்கை மூடிட்டு எங்கே போய் போடணும்? புதுசாக வாங்கின இடத்துல வடமேற்கு மூலையில் தான் என்ன பண்ணணும்? செப்டிக் டேங்க் போடணும். அப்போ இதுதான் முடிஞ்சு போச்சு. Rule rule of the game என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம், ஒரு காம்பவுண்ட் அமைக்கிறது நோக்கமே ஒவ்வொருத்தருடைய வீட்லையும் ஒரு போருக்காக, ஒரு வடகிழக்கில் உள்ள தண்ணி தொட்டிக்காக, நீர்நிலை தொட்டி, கீழே வைக்கக்கூடிய நீர்நிலை தொட்டி, நிச்சயமாக வடமேற்கில் அமைக்கக்கூடிய செப்டிக் டேங்க், இதுதான் அந்த வீட்டோட அடுத்த வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கும் காவை பிரிக்கக்கூடிய விஷயத்துக்காக தான் காம்பவுண்ட் அமைக்கிறோம். இப்போ அழகா அந்த அவர் வாங்கின வடக்கு பார்த்த மனை பக்கத்தில் வடக்கில் வாங்கின மனையை எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரே காம்பவுண்டாக அமைச்சாச்சு சார். ஒரே காம்பவுண்டாக அமைச்சாச்சு. இப்போ என்னுடைய கேள்வி சாரோட அவரோட கேள்வி, சார் என்னுடைய வீடு வந்து மேற்கு பார்த்து பழைய வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு வெளியில் கேட்டு இருக்குது சார், அப்போ அந்த கேட்டு சரியா? அவருடைய கேள்வி கேட்டு சரியா? என் வீட்டுக்கு மேற்கேந்து வரணும்னா என் பழைய கேட்டு வழியா நான் உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மிகப்பெரிய தவறான விஷயம். உண்மையா? நான் இந்த மாதிரி வீடு அமைக்கும் பொழுதே மேற்கு வாசல்லையே இருக்குன்னா அந்த வாசலை வடக்கு வாசலாக மாற்றிடணும். இதுதான் உண்மையாக நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஒரு ஹாலுக்கு போகிற மாதிரி வடக்கில் வாசலை ஓப்பன் பண்ணி போகிறது தான் சிறப்பான விஷயமே ஒழிய, அதை விட அவர் மேற்கில் வந்து வர்றாரு அப்படின்னா அது தவறு. ஏன்னா மேற்கை மூணாக பிரிச்சுக்குங்க. மேற்கை வந்து என்ன பண்ணும், மேற்கு மொத்தம் பழைய அளவு நாற்பது அடி இருக்குது, இப்போ புதுசாக ஒரு நாற்பது அடி வாங்கியிருக்கோன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இல்லை ஐம்பது அடி இருக்குது பழசு, புதுசாக வாங்கினது ஒரு ஐம்பது அடி இருக்குது, நாற்பது நாற்பதோ எம் எண்பதோ இருக்குது, இல்லை நூறோ இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இல்லை நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொண்ணூறு இருக்குது மேற்கில் அளவு, மேற்கில் தென்வடல் அளவு தொண்ணூறு இருக்குது, ரெண்டு மனையும் சேர்த்து அப்படின்னா மூணு பாகமாக பிரிச்சிங்கன்னா ஒரு மனை வந்து எவ்வளோன்னா முப்ப தொண்ணூறு தொண்ணூறுன்னு வச்சுங்க, முப்பது, இன்னொரு பாகம் முப்பது, இன்னொரு பாகம் முப்பது, மூணு பாகமாக பிரித்து அந்த மூணாவது பாகத்தில், அதாவது அதில் வரக்கூடிய முதல் பாகம் தான் உச்ச தெருக்குத்து. வடக்கு சைடை வடக்கு சைடை ஒட்டி வரக்கூடிய பாகத்தில் தான் நம்ம என்ன வைக்கணும், காருக்கு வரக்கூடிய கேட்டு வைக்கணும், நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சின்ன கேட்டு வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்குங்க, கவனிச்சுக்குங்க. நான் ஓப்பன் ஃபேக்ட்லேயே ஓப்பனாக சொல்லித்தரேன். ஒரு மனை இருக்குது, ஒரு மனைக்கு பக்கத்து மனையை நம்ம வாங்கி காம்பவுண்டை ஒன்று பண்ணி வீட்டை போட்டுட்டோம், அந்த காலி மனையும் சேர்த்து நம்ம வீட்டோட காம்பவுண்ட் போடும் பொழுது வாசல், வீட்டுக்குள்ளே வரக்கூடிய வாசல் எப்படி அமைக்கணும்னா நிச்சயமாக அந்த மேற்கு பகுதியை மூணாக பிரித்து அதில் முதல் பாகத்தில் உள்ள நுழையிற மாதிரி வச்சாதான் வடமேற்கு மேற்கு வாசல் சூப்பரான வாசல். எது? காம்பவுண்டுக்குள்ளே வர்ற வாசல். சார் இப்படி இருக்கையில பழைய வீட்டுக்கு ஒட்டி சின்னதாக இருக்குன்னா அந்த ராஜநிலையை வடக்கா மாற்றி விட்டுறலாம். எடுத்தோடனே இவ்வளோ பெரிய இடம் தான் காலியாக இருக்க, வடக்கு வாசல் வைக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அண்ணன் வந்து வீடு வந்து கிழக்கு வாசல், அண்ணன் வந்து கிழக்கு பார்த்த மனை.
இப்போ கிழக்கு பார்த்த மனையில் அண்ணன் கிழக்கு பார்த்தானே வாசல் வச்சு கட்டணும். அப்போ அண்ணன் கிழக்கு பார்த்து மா வாசல் வைக்கல, அண்ணன் நல்லா இருக்குன்னு வைக்கல, அண்ணி நல்லா இருக்கணும், நம்ம பொண்ணுங்க நல்லா இருக்கணும், நம்ம அம்மா நல்லா இருக்கணும்னு யாரை நம்பி வைக்கிறார்? பெண்ணை நம்பி வைக்கிறார். அப்போ பெண்ணுக்குரிய திசை எது? வடக்கு. அப்போ நம்ம மேற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் மேற்கு பார்த்த மனையில் அந்த தலைவாசல் உச்சமாக கொண்டு போய் வச்சாலும் இப்போ அது எல்லாமே மாறி போயிடும். அந்த வாசல் இருந்தால் இருந்துட்டு போகுது. ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பண்ணணும்? நிச்சயமாக வடக்கு வாசல் தான் வைக்கணும். வடக்கு தலைவாசல் தான் அம்சமான வாசல். ஒரு பெண்ணை நிலைநிறுத்தக்கூடிய வாசல் வடக்கு வாசல். வடக்குனாவே பெண்ணு. பூமி யாரு? பெண்ணு. நம்முடைய தாய் யாரு? பெண்ணு. நம்ம மனைவி யாரு? பெண்ணு. நம்ம மகள் யாரு? பெண்ணு. பெண் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துல நம்ம வீட்டை கட்டும் பொழுது நம்ம வந்து நம்ம வெற்றிக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னா பெண் தான் இருப்பாங்க. ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி யார் காரணம்னா முதல்ல பெண் தான். அப்போ நிச்சயமா என்ன பண்ணணும்? வீட்டுக்கு வெளியில பழைய கேட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை முதல்ல எடுத்துட்டு உச்ச பகுதியில் நீங்கள் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ நீங்கள் ஒரு காமனாக டாய்லெட் போட்டுக்கலாம், செப்டிக் டேங்க் மேலே டாய்லெட் போட்டுக்கலாம், செப்டிக் டேங்க் மேலே நீங்கள் பாத்ரூம் கட்டிக்கலாம், நீங்கள் கார் பார்க்கிங் போடணுனாலும் போட்டுக்கங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் வரவே மாட்டேன், எங்கே வேணாலும் போட்டுங்க. ஆனால் வெறும் போர் மட்டும் நிச்சயமாக போடக்கூடாது. ஒரு செப்டிக் டேங்க் போட்டாச்சுனாவே இப்போ நான் வாசலே மாறுபடுறேன், கருத்து வேறுபடுறேன், எல்லாரோட விஷயத்தை விட வேறுபடுறேன். எதுனான்னா ஒரு செப்டிக் டேங்க் வந்து ஒரு பெரிய பள்ளத்தை வடமேற்கில் வைக்கும் பொழுது அதற்கு விட கூட வடகிழக்கில் பெரிய பள்ளத்தை உருவாக்கணும். எதுனா நீர்நிலை பள்ளம். அப்போ நூறு சதவீதம் என்ன பண்ணுவோம், வடகிழக்கு மூலையில் தண்ணீர் தொட்டி. நீங்கள் போர் தான் இருக்குங்க, நான் காமன் பைப்பு தண்ணியை வரலன்னா உங்கள் போர் தண்ணியை உங்களுடைய வடகிழக்கு செவ நீர்நிலை தொட்டிக்குள்ள உள்ளே விட்டு அதுலேருந்து எடுத்துகிட்டு போங்க. ஒரு இன்னொரு மோட்டர் செலவு தான். அப்போ வடமேற்கில் பெரிய பள்ளத்தை பறித்து செப்டிக் டேங்கை போட்டு வடகிழக்கில் நீங்கள் தண்ணி தொட்டி வைக்கலன்னா அது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. நான் உண்மையாக சொல்கிறேன். அப்போ நான் போர் மட்டும் போட்டுருங்க அப்படின்னா அது சரியாக செயல்படுத்துமானா நிச்சயமாக காப்பாற்றாது நம்மளைய நூறு சதவீதம். அப்போ நம்ம பிரச்சனையோடு தான் வாழுவோம். அப்போ இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். சரிங்க சார், இப்போ ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு அண்ணன் வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அவருடைய கிழக்கு பகுதி, கிழக்கு பகுதி எப்படின்னா பழைய வீட்டில் கிழக்கு பகுதி மேடாக இருக்குது. இப்போ இதுதான் ரொம்ப கவனிக்கணும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில். அப்போ பழைய த இப்போ வாங்கியிருக்கிற மனை ஒரு பக்கெட்டு இருக்குன்னா அதற்கப்புறம் அந்த கிழக்கு பகுதி வந்து மேடாக இருக்குது. அது வந்து என்ன என்னுடைய பார்வையில் அது தா நான் வந்து இப்போ என்ன ப நினைக்கிறேன் அப்படின்னா, ஒன்று போட்டால் இந்த மட்டத்துக்கே எல்லாமே மட்டம் போட்டணும், இல்லை இந்த மட்டத்தை விட குறைச்சி போட்டால் இந்த மட்டத்தை விட குறைச்சிக்கணும். இதுதான் உண்மை. எது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. நிச்சயமாக புரியாத வரைக்கும் சந்தோஷம், புரிஞ்சாலும் சந்தோஷம், புரியலைனாலும் சந்தோஷம். ஏன்னா இதுக்கு தான் ஒரு வாஸ்து கன்சர்ன் வீட்டில் வந்து நமக்கு பார்த்த ஐடியா சொல்லணுங்கிற விஷயம்.
அப்போ வீடு எப்படி கட்டுறோமோ, காம்பவுண்டு எப்படி எடுத்துட்டு மாற்றி கட்டணுமோ, அப்போ வெளித்தரையும் எப்படி வீட்டுக்கு இருக்கக்கூடிய வெளித்தரையும் ஒரே மட்டமாக தான் இருக்கணும். அப்போ பக்கத்து மனையில் வந்து ஒரே மட்டமாக போட்டுட்டு இந்த பழைய வீட்டோட மன மட்டம் வந்து உயரமாக இருக்குது, இது பேஸ் மட்டம் இல்லை, பேஸ் மட்டத்துக்கு வெளியில் உள்ள மனையோட மட்டம் உயரமாக இருந்தால் அது தவறு. அப்போ தென்கிழக்கு தென்மேற்கு உயரமாக போயிடும், வட வடமேற்கும் வடகிழக்கும் பள்ளமாக போயிடும். அப்போ படி வச்சு போகலாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு அவ்வளோக்கா சரியாக தோணலை. அது வந்து எப்படின்னா, ஒன்று இந்த மட்டத்துக்கே வீடோட மட்டத்தை தூக்கி இருக்கணும், இல்லை அந்த வெளியில் போட்டிருக்க மட்டத்துக்காக உள் மட்டத்தை மாற்றிக்கணும். இதுதான் இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இதுதான் ஒரு வாஸ்து கன்சல்ட் செய்யக்கூடிய சிறப்பான விஷயம். அப்போ நிச்சயமாக ஒரு மனையை வாங்கி இன்னொரு மனையோட சேர்க்கலாமான்னா சேர்க்கலாம். அப்போ சேர்க்கும் பொழுது என்ன பண்ணணும், போரை நிச்சயமாக புதுசாக போட்டுக்கணும், செப்டிக் டேங்க் புதுசாக போட்டுக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நிச்சயமாக அந்த வீட்டுக்கு என்ன வாசல் வைக்கணும், வடக்கு வாசல் வைக்கிறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். வடக்குலேயும் வாசல் வச்சுக்கலாம், கிழக்குலேயும் வாசல் வச்சுக்கலாம். மேற்கை விட வடக்கு வாசல் தான் அந்த வீட்டுக்கு சூப்பரான விஷயத்தை உருவாக்கும். ஏன்னா அண்ணன் செஞ்ச விஷயத்தை நான் முழுமையாக நம்புகிறேன். என்றைக்குமே அண்ணன் செய்கிற பாஸ் செய்கிற விஷயத்தை தான் நான் பேசுவேன். பாஸோட வீட்டில் அவர் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடல. இன்றைக்கி நான் உடச்சி உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன், இதுதான் உண்மையான விஷயம். அப்போ என் தலைவனே டாய்லெட் போடலைங்கிற நம்ம மட்டும் என் டாய்லெட் போடணும், இதுதான் உண்மை. ஏன் நான் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடக்கூடாதுன்னு சொன்னவங்களுடைய முதல் காரணமே இதுதான். அப்போ உண்மையான விஷயத்த நான் எப்பயுமே உடச்சி பேசுவேன், நேர்மையாக பேசுவேன், நியாயமாக நடந்துக்குவேன். எந்த இடத்தையும் நான் வந்து யார்கிட்டையும் தவறாக பேசணும் என்ன இல்லை. நம்ம பெரிய லெவலில் கொடி கட்டி பறக்கணும், பெரிய அப்பா டக்கர் ஆகணுங்களா இன்னும் கிடையாது. என்ன வாழ்கிற வாழ்க்கையை நம்மளை நம்பி உங்கள் வாழ்க்கையை ஒப்படைக்கிறீங்க, நல்லபடியாக ஒவ்வொரு வீட்டையும் மனையும் சதுரம் சமமாக போட்டு கொடுக்கணும். அப்போ என்னுடைய இதுதான் உண்மை நிச்சயமாக. அப்போ வீடை வந்து எப்படி பண்ணணும், சதுர சமமாக போடணும். வீடு வந்து எப்படி கட்டணும், ஒவ்வொரு அறைக்குள்ளேயும் எந்த ரூமையும் அமைக்கக்கூடாது. ஒவ்வொரு அறைக்குள்ளே அறை அமைக்கிற வேலை வச்சுக்கக்கூடாது. அப்போ அந்த மூளை கட்டாகுது. ஒரு ரூம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு மூளை தெரியணும், நாலு பகுதி, நாலு தான் இருக்கணும். வடகிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலை, தென்மேற்கு மூலை, வடமேற்கு மூலை. அப்போ கரெக்டாக அமைக்கணும். இதுதான் உண்மை, எங்கேயா போனாலும் சரி. அப்போ நமக்கு அமைக்கக்கூடிய விஷயத்தில் அமைக்கக்கூடிய பதிவில் நல்ல பதிவு பண்ணுறேன் நிச்சயமாக. நம்ம பெரிய லெவலில் பேசி நம்ம பெரிய லெவலில் அப்பாயின்மெண்ட்லாம் பார்க்கணுங்கிற எண்ணம் இல்லை. நம்ம பெரிய லெவலில் வியாபாரம் பண்ணி பெரிய லெவலில் ஜெயிச்சு ஜாஞ்சாண்டிக்காக உட்கார்ந்தவன். எனக்கு இந்த கலை மேலே உள்ள ஆர்வத்தில் நம்ம ஏன் இந்த மாதிரி போய் தவறில் போய் மாட்டிக்கிட்டோம், நல்லா இருந்தவன் நம்ம ஏன் இப்படி போயிட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம யாருமே நமக்கு வந்து நம்மளுடைய கிளைண்ட்டு நம்ம பெரிய லெவலில் உருவாக்கணும், டெய்லி நமக்கு அப்பாயின்மெண்ட் வரணும், நம்ம தான் பெரிய வாசலில் ஜாம்பாங்கம்பான இல்லை. என் தலைவனே இந்த இந்த தொழிலை விட்டுட்டு போயிட்டான், நான் மட்டும் எவ்வளோ நாள் இருக்க போகிறேன், கொஞ்ச நாளைக்கு இருக்குமா, அப்புறம் நானும் என் தலைவனை போய் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான் பண்ணுவேன். உண்மையாக சொல்கிறேன், ஓப்பனாக பேசுகிறேன், நான் பொய் சொல்லணுங்கிற எண்ணமே கிடையாது. நான் வந்து ஒரு இரநூத்தம்பது பேரை லேபரை வச்சுட்டு சூப்பராக வாழ்ந்தவன். அப்போ எப்படி வாழ்ந்திருப்பேன் பாருங்கள்.
இந்த கலையை நான் வந்து அற்புதமாக கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு டிராயிங் என்ன அடித்து போட்ட என்ன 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 மாதிரி அடித்து யாரும் டிராயிங் போட முடியாது. நான் ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். நான் ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணியே சொல்லுவேன். என்ன மாதிரி டிராயிங் போட முடியாது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் கற்றுக்கிட்டேன். பதினெட்டு வருஷமாக என் தலைவனோட இருந்து எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டு இன்னைக்கு நான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். என்ன பண்ணுறேன், அதை அப்படியே வெளியே கொண்டு வரேன். அதனால் டிராயிங்கை வந்து நான் சதுர சம எப்படினாலும் பக்காவாக போட்டுருவேன். உண்மையிலே என்னுடைய நண்பனோட டிராயிங் கோயம்புத்தூரில் நேற்று அவரோட பழைய வீட்டோட டிராயிங் சூப்பர் வீடு, பழைய வீடு, அட்டகாசமான வீடு. நிச்சயமாக அந்த பதிவை பற்றி நாளைக்கு போடலான்னு பார்த்தேன். சரி இன்றைக்கே சொல்லுவோம். அப்போ பழைய வீடு வடகிழக்கு கிழக்கு தெருக்கூத்து, வடகிழக்கு சூப்பர் தெருக்கூத்துல வாழ்கிறார் மனுஷன். அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நிறையா சொத்து வாங்குறாரு, நிறைய நண்பர்கள் சம்பாதிக்கிறார், நிறைய பணம் சம்பாதிக்கிறார், கம்பெனி உருவாக்கி எல்லாம் செஞ்சுட்டு இப்போ ஒரு வீடு கட்டுறாரு. எப்படி வீடு கட்டுறாரு? தெருக்கூத்து இல்லாத இடத்துல வீடு கட்டுறாரு. இந்த வீட்டுக்கு போகலாமான்னு என்கிட்ட நேற்று கேட்டார், இன்னைக்கு காத்தால கேட்டார். போகக்கூடாதுன்ட்டேன், வாடகைக்கு விட்டுருங்க அப்படின்ட்டு. இதுதான் உண்மை. நம்ம என்னைக்கு இருந்த இடத்த நினச்சி பார்க்கணும். நம்ம ஒரு சாதாரணமாக பிச்சைக்காரனாக வர்றோம், இருக்கிறோம், நம்மளை கோடீஸ்வரன் ஆக்குது. அந்த இடத்த விட்டு மாறி போகலாமான்னு கேட்டால் நிச்சயமாக அதை விட சூப்பரான தெருக்கூத்து உள்ள இடத்துக்கு போகலாம். ஆனால் தெருக்கூத்து இல்லாத சாதாரண இடத்துக்கு போனீங்கன்னா திருப்பி நீங்கள் சைக்கிளில் பிரயாணம் பண்ணுற மாதிரி தான். நல்லா சூப்பராக ஆடி கியூசோனில் போயிட்டு உங்களை திருப்பி சைக்கிளில் போக சொன்னால் எப்படி இருக்கும்? அதுதான் விஷயம், அவ்வளோதான். இந்த பதிவை பற்றி நிச்சயமாக நாளைக்கு நல்லா தெளிவாக சொல்கிறேன். நிச்சயமாக இன்றைக்கி என்னுடைய நண்பருடைய பதிவு தான் போட்டிருக்கேன். ஒரு மனை வாங்கினீங்கன்னா நிச்சயமாக மனை வாங்கினீங்கன்னா மனையை வாங்கி சேர்த்து கா காம்பவுண்ட் போடணும். அப்போ போர் எங்கே போடுறீங்க, தண்ணி தொட்டி எங்கே போடுறீங்கன்னு மாற்றி போடுறது சிறப்பான விஷயம். நிச்சயமாக வாசல் அமைக்கும் போது உச்ச வாசல் அமைக்கணும். தலைவாசல், அதாவது வீட்டுக்கூட தலைவாசல் அமைக்கணும், கரெக்டாக உச்ச பகுதியில் அமைக்கிறதா சிறப்பான விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும், நிச்சயமாக காசி யாத்திரை போகணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. ஹேமா மேடம் வந்து சூப்பராக காசி யாத்திரை கூட்டு போகிறாங்க. நல்ல ஃபுட்டு கொடுத்தாங்க. அதாவது கடுகெண்ணெய் போடாமல் நல்ல சாப்பாடு, நிறைவான சாப்பாடு. ஃப்ளைட்டில் கூட்டு போகிறாங்க, ஃப்ளைட்லேயும் கூட்டு போகிறாங்க. நல்லா இருக்குது உண்மையாலுமே. நான் எவ்வளோ தடவை போயிருக்கேன், இருந்தாலும் உணவு வந்து அற்புதமான உணவு. நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரியே ஜம்முன்னு சாப்பிட்டேன். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நல்லபடியாக நாங்கள் டூர் போயிட்டு வந்தோம். நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு பேர் ஃப்ளைட்டில் போயிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு, ஜம்முன்னு இருந்துச்சு நிச்சயமாக. அப்போ நிச்சயமாக நார்த்து போகணும் அப்படின்னா காசி யாத்திரை போகணும், கயா போகணும், அலகாபாத் போகணும், திரிவேணி சங்கம், அயோத்தியா போகணும்னா நிச்சயமாக ஹேமா மேடம் கால் பண்ணுங்கள். இல்லைனா எனக்கு கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four. என்கிட்ட கால் பண்ணால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஹேமா மேடத்துக்கு நேராக போனால் டிஸ்கவுண்ட் கிடைக்காது. இதுதான் உண்மையான விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.